Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
Mega TV நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள்.com நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Mahalaya Patcham. இந்த மகாலய பட்சம்னா என்ன? பட்சம்னா 15 நாட்கள், சரிங்களா? இந்த பட்சம் வந்ததுக்கு காரணம் என்னென்னா வளர்பிறை தேய்பிறை. ஸோ இப்போ பௌர்ணமிக்கு அப்புறம் வரக்கூடிய இந்த 15 நாட்கள், இந்த பட்சம், இதை வந்து என்ன சொல்கிறோம்? கிருஷ்ண பட்சம்னு சொல்கிறோம் தேய்பிறையை. வளர்பிறை என்ன சொல்கிறோம்? சுக்லபக்ஷம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த தேய்பிறையான இந்த Mahalaya Patcham கழித்து அமாவாசை வருது இல்லைங்களா? அடுத்த 10 நாட்கள் நமக்கு என்ன வரும்? நவராத்திரி வரும். ஸோ நவராத்திரிக்கு அந்த மகாலய அமாவாசைக்கு மறுநாள்லேருந்து நமக்கு நவராத்திரி. இந்த பௌர்ணமி கழித்த மத்தா நாள்லேருந்து நமக்கு Mahalaya Patcham. இந்த 15 நாட்கள் நமக்கு என்ன அப்படின்னா முழுக்க முழுக்க பித்ரு காரியங்கள் தான். இதில் நம்ம எந்த விதமான சுப காரியங்களும் செய்ய மாட்டோம். ஒரு திருமணம் பண்ணுறதோ, ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணுறதோ, இல்லை வந்து ஒரு பொண்ணு பார்க்குறதோ. ஸோ இந்த 15 நாட்களும் என்னென்னா பித்ருலோகத்திலிருந்து வரக்கூடிய அந்த பித்ருக்கள் வந்து நம்ம கூடவே இருக்காங்க. எத்தனை மாதம்? 3 மாதம். ஆவணியில் இப்போ வராங்கல்ல இந்த பட்சத்தில். ஸோ ஐப்பசி மாதம் அமாவாசைக்கு தான் இவங்க எல்லாருமே பித்ருலோகம் போகிறாங்க. அந்த ஐப்பசி அமாவாசை தான் நம்ம என்ன கொண்டாடுறோம்? தீபாவளி. ஸோ தீபாவளியில் வான வேடிக்கையெல்லாம் வெடிக்கிறோம் இல்லையா? இந்த வந்த பித்ருக்களுக்கு நமக்கு அவளுக்கு திரும்பவும் வழி காமிக்கிறோமா, வெளிச்சத்தை கொடுத்து வழி காண்பித்து அவங்க வந்து திரும்பவும் பித்ருலோகம் போகிறதுக்கு நாம் வந்து அவங்கள அனுப்பி வைக்கிறோம். ஸோ அப்போ தான் நம்ம என்ன பண்ணுறோம்? தீபாவளிக்கு அந்த மொதல் நாள் வந்து யம தீபம் ஏற்றுறது, பித்ருக்களை வந்து வழி அனுப்புறது. ஸோ இது எல்லாமே நம்மளுடைய சாஸ்திரங்களில் சொல்லி வச்ச விஷயங்கள். இந்த மகாலய பட்சமான இந்த 15 நாட்கள் பித்ருக்களுக்கான நாட்கள். ஸோ இதில் என்னன்னா நம்ம வீட்டில் எப்படி வேணாலும் இறந்துருப்பாங்க இல்லையா? இது வந்து 3 3 3 3 நாட்களாக பிரிக்கிறாங்க. சாதாரணமாக இயற்கை மரணம் எய்தினவா, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அகால மரணம் அடைஞ்சவா, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மகாலய பட்ச காலத்தில் வந்து சன்னியாசியாக செத்து போனவா. நம்ம வீட்டில் யாராவது சன்னியாசியாக போயிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக. அடுத்தது விதவைகள் இறந்துருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக. இப்படி எப்படிப்பட்ட மரணம். இப்போ சில பேர்லாம் ஆற்றுல குளிக்க போவாங்க, ஆத்தோடையே போயிருப்பாங்க. நம்ம அவங்களுக்கு எந்த விதமான ஈம சடங்கும் செஞ்சுருக்க மாட்டோம். நம்ம அந்த இறந்த சடலத்தை எடுத்துகிட்டு வந்து வச்சு அதுக்கான சாங்கியங்கள்லாம் செஞ்சுருக்க மாட்டோம். சில பேர் வீட்டில் இருந்து காணாமல் போய்ட்றாங்க. அவங்க உயிரோட இருக்காங்களா இல்லையானே நமக்கு தெரியறதில்ல. இப்படிப்பட்ட பல வகையான மரணங்களுக்கும் இந்த 15 நாட்கள் நாம் பித்ரு காரியங்கள் செய்கிறது தான். ஸோ சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க இறந்த திதியில் போயிட்டு திதி கொடுப்பாங்க மகாலய பட்ச காலத்தில். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இதில் வந்து ரொம்ப முக்கியமான நாட்கள் என்னென்னா மகாபரணி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாள். அந்த மகாபரணி என்னைக்கு வருதுன்னா செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாபரணி வருது. இல்லைன்னா மத்திய அஷ்டமின்னு சொல்கிறது. அதாவது நம்ம அஷ்டமி திதி வருது இல்லைங்களையா, 8வது நாள். ஸோ இந்த 8வது நாளும் நம்ம வந்து திதி வந்து கொடுக்கலாம். இல்லை அந்தந்த வீட்டில் அவங்கவுங்க பெரியவங்க எந்த நாளில் இறந்தாங்களோ அந்த நாட்கள்லையும் திதி கொடுக்கலாம். ஸோ இது மகாலய அமாவாசை வரைக்கும் இந்த 15 நாட்களும் நாம் Mahalaya Patcham அப்படின்னு சொல்கிறோம். இந்த மகாலய பட்சத்தில் வந்து சன்னியாசிங்க எல்லாருமே வருத்தம் இருப்பாங்க. ரொம்ப ஆன்மீகத்தில் வந்து ரொம்ப ஸ்ரத்தையாக இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இதுவாக கடைப்பிடிப்பாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் நமக்கு உணவு கட்டுப்பாடுகளும் நம்மளுடைய சாஸ்திரங்கள் வந்து சொல்லுது. என்ன மாதிரியான உணவுகள் உண்ணக்கூடாது அப்படின்னா, பூமிக்கு கீழே விளையறக்கூடிய கிழங்கு வகைகள் நம்ம வந்து உணவில் சேர்த்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முக்கியமாக நம்ம இந்த மகாலய பட்ச காலத்தில் அவாய்டு பண்ண வேண்டிய காய்கறிகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பூண்டு, வெங்காயம், அப்புறம் உருளைக்கிழங்கு, அதே மாதிரி சேனைக்கிழங்கு, இந்த மாதிரி பூமிக்கு அடியில் விளையக்கூடியது. இதில் எதை சேர்த்துக்கலாம் கிழங்கு வகைகளில் அப்படின்னா, சக்கரவள்ளி கிழங்குக்கு மட்டும் எக்ஸப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. சக்கரவள்ளி கிழங்கு நம்ம சேர்த்துக்கலாம். அண்ட் காய்கறிகளில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை காய்கறிகள் நம்ம அதிகமாக சேர்த்துக்கணும். ஸோ அவரைக்காய், புடலங்காய், நாட்டுக்கறிக்காய் தான் எல்லாமே. அவரைக்காய், புடலங்காய், அதே மாதிரி கொத்தவரங்காய், இது எல்லாமே வந்து நம்ம உணவில் வந்து சேர்த்துக்க சொல்லியிருக்காங்க. அண்டு நிறைய வந்து நம்ம இந்த கேரட்டெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிடலாம். இங்கிலீஷ் வெஜிடபிள்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ கேரட்டு, கொடமிளகா, இந்த மாதிரியான இதெல்லாம் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த உணவு கட்டுப்பாடுகளும் எதற்காக வச்சாங்க அப்படின்னு சொன்னால், அடுத்தது இப்போ சூரியன் வந்து சிம்மராசியில் இருக்கார் இல்லையா, அடுத்தது வந்து அவர் கன்னி ராசிக்கு வரார். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சர்ப்பம் சார்ந்த பூமிக்கு கீழே வாழறது இல்லையா சர்ப்பங்கள், இந்த சர்ப்பங்கள் எல்லாமே முட்டையிடக்கூடிய காலம் இது, இனப்பெருக்கம் செய்யக்கூடிய காலகட்டம். அதனால தான் கேரளால எல்லாம் பார்த்திங்கன்னா எந்த வகையான சர்ப்ப பரிகாரங்கள் பண்ண மாட்டாங்க. புரட்டாசி மாதம் பிறந்து தான் பண்ணுவாங்க. இந்த ஆவணி ஆடி ஆவணியில் பண்ணவே மாட்டாங்க. புரட்டாசி மாதத்தில் மாலை அமாவாசைக்கு அப்புறம்தான் வந்து சர்ப்ப சாந்திகள் எல்லாமே வந்து பண்ணுவாங்க. பரிகாரங்கள் வந்து பண்ணுறது கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட சில விதிமுறைகளை நம்ம பெரியோர்கள் வந்து சொல்லி வச்சுருக்கிறாங்க. இது எதற்காக அப்படின்னா, நம்ம ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், நமக்கு பிறக்கிற குழந்தைங்க நல்லா இருக்கணும், சந்ததிகள் நல்லபடியாக விருத்தி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது எல்லாமே வந்து சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ முக்கியமாக நம்ம இந்த 15 நாட்கள் கடைபிடிக்க வேண்டியவை என்ன அப்படின்னா, உணவு கட்டுப்பாடுகள், அதே மாதிரி நம்மளுடைய உணர்வுகள் கட்டுப்பாடுகள். இந்த 15 நாட்களும் நம்ம வந்து நீங்கள் என்னைக்கு உங்கள் முன்னோர்களுக்கு நீங்கள் வந்து வேண்டிக்கிறீங்களோ, இல்லை என்னைக்கு வந்து தர்ப்பணங்கள் செய்கிறீங்களோ, என்னைக்கு வந்து சாமி கும்பிடுறீங்களோ, அன்னைக்கு கணவன் மனைவிக்கிடையே எந்த விதமான உடல் உறவுகளும் இருக்கக்கூடாது அப்படின்னும் சாஸ்திரம் சொல்லுகிறது. அந்த உடல் உறவில் ஏதாவது ஒரு குழந்தை உருவாச்சுன்னா அந்த குழந்தைக்கு ஆரோக்கியம் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும். பெண்கள் வந்து நிறையா வந்து ஆன்மீகத்தில் ஒரு ஈடுபாடோட கோயிலுக்கு போகிறது, இறந்தவங்களுக்கு சாமி கும்பிடுறது, பசுமாடுகளுக்கு உணவு கொடுக்கறது, இல்லைன்னா அன்னதானங்கள் பண்ணுறது, இப்படி நம்மளுடைய மனசையும் நம்ம உடலையும் ஆன்மீகத்தில் அதிகமாக கவனம் செலுத்தி இந்த மகாலய பட்ச காலத்தில் நம்ம வந்து ரொம்ப ஒரு கட்டுப்பாடோடு இருந்தோம்னா, அதுக்கு அடுத்தது மகாலய அமாவாசை. மகாலய அமாவாசை எல்லாருமே பித்ருக்காரியம் பண்ணுவாங்க. அண்ட் அதுக்கப்புறம் நமக்கு நவராத்திரி ஆரம்பிக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு நம்ம பெரியோர்கள் வகுத்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு எந்த விதமான கேடும் வராது அப்படின்னு அதை நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா இன்றைக்கி நம்ம வாழக்கூடிய இந்த பூமி வந்து இந்த மாதிரி கட்டுப்பாடுகள் நம்ம வச்சால் மட்டுமே நமக்கு வாழ்க்கை நன்றாக இருக்கும். இல்லைன்னா எத்தனையோ வியாதிகள் வருது, வியாதிகளுக்கு மருந்தும் கிடையாது. நம்ம மக்கள் வந்து நிறைய அவஸ்தைப்படுறாங்க. ஸோ இது நம்ம ஏன் நம்ம பழமையை நம்ம திரும்ப கொண்டு வரக்கூடாது? இதெல்லாம் சொன்ன விஷயங்களை நம்ம எடுத்து செய்தாலே நம்மளுடைய வாழ்க்கையினுடைய தரம் உயரும். நம்ம எல்லாரும் நல்லா இருந்தோம்னா இந்த நாடு நல்லா இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்கலாம். பழையபடி சொன்ன விஷயங்களை நம்ம மீண்டும் அதை செய்து மண் வளம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இது மழைக்காலம். ஸோ களிமண் எல்லாம் வந்து அந்த உரங்கள் எல்லாம் போட்டு திரும்பியும் மண்ணை வந்து பதப்படுத்தக்கூடிய ஒரு சமயம் இது. அதனால தான் உணவு கட்டுப்பாடை நிறையா நமக்கு வந்து வச்சுருக்கிறாங்க. இந்த உணவு கட்டுப்பாடுகள், உணர்வுகள் கட்டுப்பாடுகள், இது எல்லாம் செஞ்சு ஆன்மீகத்திலையும் நம்ம மனசை செலுத்தி நம்ம இறந்தவர்களை நாம் இந்த 15 நாட்கள் நினைத்து அவர்களுக்கு தேவையானதை படையலாக வைத்து பித்ருக்களின் ஆசீர்வாதங்களை நம்ம நிச்சயமாக பெற வேண்டும். பித்ருக்களோட இந்த மகாலயபட்ச காலத்தில் நம்ம பித்ருக்களுக்கு நம்ம வேண்டி நம்ம செய்த பாபங்கள் எல்லாம் தீரணும்னு வேண்டி அவங்களே நம்ம வீட்டுக்கு வம்சங்களை வரணும்னு குழந்தை பாக்கியத்திற்காகவும் நம்ம அவங்கள்ட்ட வரத்தை கேட்கலாம். நிச்சயமாக இந்த மகாலய பட்ச காலத்தில் நீங்கள் இதை எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி வரைக்கும் இந்த இருக்கக்கூடிய இந்த மகாலய பட்ச காலத்தில் நம்ம பித்ருக்களுக்கான காரியங்கள் செய்து நீங்கள் வந்து கடல் ஓரத்தில் கூட போய் செய்யலாம். ராமேஸ்வரம், திருப்புல்லானி இந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு பித்ரு காரியங்களை செய்யுங்க. ரொம்ப ரொம்ப புண்ணியம். யார் வீட்டிலெல்லாம் கல்யாணங்கள் வரலையோ, யார் வீட்டிலெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லையோ, இந்த மகாலய பட்ச காலத்தில் பித்ரு காரியங்களை செய்து பித்ருக்களின் ஆசீர்வாதத்தை பெறலாம். என்ன நேயர்களே, இந்த பதிவை எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.